ஹாய் மக்களே, welcome to Thangamfamily. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் ஹைப் இருக்கும், அதை பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னுடைய இளைய மகள் நிஷாவோடைய பர்த்டே தான் செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ செலிப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே எங்கள் வீட்டுக்கு எதிரில் இருக்கிற ரோட்டில் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸும் ஸ்கூல் பஸ்ஸும் வந்து எதிர் எதிரில் நின்றுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை என்னன்னு பார்த்துட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டு கடைசியாக வந்து கவர்மெண்ட் பஸ்காரர் வந்து சமாதானத்துக்கு வந்து அவர் வந்து பஸ்ஸை வந்து ரிவர்ஸ் எடுத்தார். ஏன்னா ரோடில் வந்து ஒதுங்க முடியாது, சிங்கிள் ரோடு தான் போக முடியும். ஸ்கூல் பஸ்ஸுக்காரர் ரொம்ப லாங்காக பேக் வாங்கணும் சைடு கொடுக்கணும்னா. ஆனால் இவர் பக்கத்துலேயே வந்து பின்னாடி பேக்கில் போனாருன்னா அவர் போயிடுவார். ஸோ அதனால தான் இப்போ அவர் வந்து ரிவர்ஸ் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அப்புறம் ஒரு வழியாக அது முடிஞ்சுது. அப்புறமா எங்கள் வீட்டில் எல்லாரும் சொந்தக்காரங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தங்களாக வந்தாங்க. இது வந்து பாப்பாவுடைய அத்தை. அதுக்கப்புறம் வந்து கேக் வந்து அங்கே நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பையன், இது அம்மா, அது பாப்பாவுடைய தாத்தா. அப்படியே வந்து இவன் வந்து இது அந்த தம்பியோட ஃப்ரெண்டு அவன், இவனுக்கு அவன் ஃப்ரெண்டு விளாண்டுட்டு இருக்கிறான். ஸோ கேக் வெட்ட நிஷா ஆர்வமாக இருக்கோ இல்லையோ, இது வந்து அவங்க சின்ன பாட்டி. என் தம்பி பையன் வந்து சின்ன பையன் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தான். இப்போ வந்து நிஷாவுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உள்ளே வராங்க. அப்புறம் அவங்களுடைய சின்ன தாத்தா உள்ளே வராரு, அக்கா உள்ளே வராங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ இது வந்து 11th பர்த்டேங்கிறதுனால நாங்கள் பெருசாக செலிப்ரேட் பண்ணல. சும்மா முக்கியமான அவங்க குழந்தையோடைய தாத்தா, பாட்டி, அப்புறம் அவங்க அத்தை, அப்புறம் அம்மாக்களை வச்சு அப்படியே வெட்டிட்டோம். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம் நண்பர்களே. ஸோ இப்போ வந்து எல்லோரும் உள்ளே அசம்பிள் ஆகிட்டாங்க. இது வந்து குட்டி பாப்பா இப்போ வந்து கேக்கு வெட்டுறதுக்கு தயாராகிறாங்க. இப்போ தான் வந்து மெழுகுவர்த்தியெல்லாம் கொளுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ஊதா கேக்கை வெட்டுறாங்க. வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல அவங்க சின்ன தாத்தாவுக்கு, இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு எல்லாருமே, இவருக்கு வந்து ஊட்டுறாங்க. இவருக்கு ஊட்டி முடித்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய சின்ன ஆயா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு போயிட்டு ஊட்டுவாங்க. ஸோ இவங்க ஊட்டிட்டு அடுத்து வந்து அவங்களுடைய ஆயாவுக்கு, நிஷாவுடைய பாட்டிக்கு போய் ஊட்டுவாங்க. ஆனால் அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கவிச்ச பிடிக்காது. பாருங்க, இப்போ 100 ரூபா காசு கொடுக்குறாங்களா, காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு போய் ஊட்டும் வாங்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கவிச்செல்லாம் பிடிக்காது. திரும்ப அதை எடுத்து பாப்பாவுக்கு ஊட்டணும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பழமையானவங்க. இது இன்னொரு பாட்டி, அந்த பாட்டிக்கு ஊத்துறாங்க, அவங்க வாங்கிட்டாங்க.
இப்போ அவங்க தாத்தாவுக்கு ஊட்டுறாங்க, அவரும் வாங்கிட்டாரு. ஃபைனலி அவங்க அம்மாவுக்கு, நிஷாவை பெத்த அம்மாவுக்கு ஊட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பெரியம்மாவுக்கு. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பெரியம்மா சின்னம்மாலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே அம்மா அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க எங்கள் பிள்ளைங்கள. அந்த விதத்தில் நாங்கள் நல்லா வளர்த்துருக்குறோம். எங்கள் வீட்டோடைய கடைக்குட்டி சிங்கத்துக்கு போய் ஊட்ட போனால் வாங்கவே மாட்டேன்ட்டாங்க, வெக்கப்பட்டு ஓடுனாங்க. ஸோ அப்படியே எல்லாத்துக்கும் ஊட்டிக்கிட்டு என்னுடைய பர்த்டே வந்து ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க அக்காவுக்கு இப்போ ஊட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அக்கா வந்து ஒரு 10 மணி வாக்கில் ஒரு வித்தியாசமான கிஃப்ட் சர்ப்ரைஸ் ஒன்று கொடுத்தாங்க. அதை தான் வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய விஷஸும் என் பொண்ணுக்கு தேவை. அதனால் கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் எல்லாருமே மறக்காமல் பர்த்டே விஷஸ் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாரும் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொஞ்சம் கொடுங்க. அப்போதான் என் பொண்ணு நீண்ட ஆயுள் சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த பாருங்க, அவங்க ஃப்ரெண்டு இவங்க தான் ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு அவங்களுக்கும் கேக் விட்டுட்டாங்க. அது எப்படி நிற்கிது பாருங்க, அவங்க ஃப்ரெண்டு எல்லாம் ஒவ்வொருத்தங்களா வந்து கேக்கு ஊட்டவும் அவங்க கேக்கை பரிமாறவும் ரொம்ப சந்தோஷமாக அன்றைய நாள் போச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா முன்னாடியே, பாருங்களேன் எவ்வளோ வெக்கப்படுவான் பாருங்களேன், ஓடுவார், கேக்கே வாங்கிக்க மாட்டார். ஆனால் எல்லாரும் நல்லா பேசுவாங்க. அவங்க பாட்டி காசு கொடுக்குறாங்க, நல்லா பேசுவான். அந்த மாதிரி கூட்டம் வந்துருச்சுன்னா என்னன்னு தெரியலைங்க, அமைதியாக இருக்கிறான், வெக்கப்படுறான், ஓடிடுறான். அவர் ஓடுறான் பாருங்க. சரி, ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.